மகா கும்பமேளா உத்தரப்பிரதேஷ்ல இருக்க பிரயாக்ராஜ் நகர்ல ஜனவரி பதிமூணு முதல் பிப்ரவரி இருபத்தி ஆறு வரை நடக்குதுங்க. கங்கா, யமுனா மற்றும் இந்த இரண்டு நதிகளுக்கு நடுவுல போகக்கூடிய சரஸ்வதி ஆறும் சேர்ற இடம் தாங்க திரிவேணி சங்கமம். இங்கதான் சன்னியாசிகள், துறவிகள், சாதுக்கள், சாத்விகள், கல்வாசிகள் மற்றும் நம்மளை போன்ற யாத்திகரையும் பங்கேற்கிறோம். இந்த புனித நீரில் மூழ்கி நாம செஞ்சிருக்க பாவங்கள் எல்லாம் தங்களை தூய்மைப்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில எல்லாருமே வந்து இந்த யமுனை நதிக்கரையில சங்கமிக்கக்கூடிய இந்த இடத்துலதான் நம்ம தண்ணியில குளிச்சு நம்மளை புனிதப்படுத்திக்கிறோம். இங்க தெரியிற இடங்க தான் சங்கமங்கிற இடங்க. மக்கள் எல்லாருமே அங்க மூழ்கி தங்களோட பாவங்களை போக்கிக்கிற நம்பிக்கையோட எல்லாருமே குளிச்சுட்டு இருக்காங்க. யமுனா நதிக்கரைக்கு நடுவுல போடக்கூடிய இந்த தற்காலிக பிரிட்ஜு வழியாதாங்க நம்ம ஒவ்வொரு செக்டரா நம்ம மாறி மாறி போவோம். இதுல மொத்தமா பாத்தீங்க அப்படின்னா நாப்பத்தஞ்சு நாட்கள் தொடர்ந்து நடக்குதுங்க. ஈவன் யுனெஸ்கோவால கூட அங்கீகரிக்கப்பட்டுள்ளது தாங்க இந்த இடம். இங்க இருந்து நம்ம திரிவேணி சங்கமத்துக்கு இந்த மாதிரி போட்ல ஏறி போவாங்க. ஒரு போட்டுக்கு பத்தாயிரம் ரூபா அப்படின்ட்டு சார்ஜ் பண்றாங்க. மொத்தம் ஒரு நாலுல இருந்து அஞ்சு பேர் வரைக்கும் அந்த போட்டோட சைஸை பொறுத்து அவங்க ஏத்திக்கிறாங்க. ஒரு மணி நேரம் டிராவல்ல நம்ம அந்த சைடு போகும்போது திரிவேணி சங்கமம் நடக்கக்கூடிய இடத்துல நம்மளை இறக்கி விட்டுருவாங்க. அங்க நம்ம நீராடிட்டு அங்கிருந்து திரும்பி அதே போட்டு வழியா நம்ம சங்கமம் நடக்கக்கூடிய இடத்துக்கு திரும்பி ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஹரித்வார், உஜ்ஜைன், அப்புறம் நாசிக், பிரயாக்ராஜ் அப்படின்னு நாலு இடத்துல இந்த கும்பமேளா நடக்குங்க. கும்பமேளா பாத்தீங்கன்னா அர்த் கும்பமேளான்னு சொல்லுவாங்க. அது ஆறு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். அது ஹரித்வார் மற்றும் பிரயாக்ராஜ்ல நடக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா பூர்ண கும்பமேளா. அது வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை ஹரித்வார், நாசிக், உஜ்ஜைன், பிரயாக்ராஜ் நாலு இடத்துலயுமே நடக்குங்க. அதுக்கப்புறம் மத் கும்பமேளா, இந்த வந்து ஆண்டுக்கு ஒரு முறை ஜனவரில இருந்து பிப்ரவரி மாசம் வரைக்கும் நடக்கும். ஆனா இப்ப நடக்கிறது பாத்தீங்கன்னா இது மகா கும்பமேளா. இது நூத்தி நாப்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்குதுங்க. அதாவது பன்னெண்டு பூர்ண கும்பமேளாத்துக்கு அப்புறமா வரக்கூடியதுதான் இந்த மகா கும்பமேளா. இப்ப நம்ம இங்க திரிவேணி சங்கமத்துக்கு வந்தாச்சுங்க. இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா கங்கா, யமுனா மற்றும் அடியில போகக்கூடிய சரஸ்வதி நதி மூணுமே சங்கமிக்கக்கூடிய திரிவேணி சங்கமம். இங்கதான் மக்கள் எல்லாருமே இப்போ போட்ல வந்து இந்த இடத்துல புனித நீராடுறாங்க. இங்க குளிச்சு முடிச்சுட்டு நம்ம ட்ரெஸ் மாத்திரக்கு அங்கங்க தடுப்புகள் போடப்பட்டிருக்கு. மாத்திட்டு நம்ம திருப்பியும் நம்ம ஏறின அந்த போட் ஹவுஸ்க்கே கொண்டு போய் திரும்பவும் விட்டுருவாங்க. இந்த கும்பமேளா எதுக்கு கொண்டாடப்படுது அப்படின்னா, அமிர்தம் கிடைக்கிறதுக்காக அசுரர்களும் தேவர்களும் பாற்கடல்ல வாசுகி பாம்பு கொண்டு கடைஞ்சாங்க. அப்ப நிறைய தெய்வீக தன்மை கொண்ட அஹ், கல்ப விருட்சம், கோமாதா, ஐராவதம் அப்படிங்கிற மாதிரி தெய்வீக தன்மை கொண்டதெல்லாம் வெளியே வந்தது. தொடர்ந்து கடைஞ்சதுல அமிர்த கலசத்தோட தன்வந்திரி வெளியே வந்தாரு. இது அசுரர்களுக்கு கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக விஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து அந்த அமிர்த கலசத்தை, அதாவது கும்பத்தோட எடுத்துட்டு போனப்போ சில துளிகள் பூமியில் ஹரித்வார், பிரயாக்ராஜ், உஜ்ஜைன் மற்றும் காசியில இந்த நாலு இடத்துல விழுந்ததா இந்த இடங்கள் தோன்றுச்சு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதன் நினைவாக தான் இந்த மகா கும்பமேளா இப்போ கொண்டாடுறாங்க. ஒவ்வொரு பன்னெண்டு வருஷத்துக்கும் பூர்ண கும்பமேளா முடிஞ்சதுக்கு அப்புறம் நூத்தி நாற்பத்தி நாலாவது வருஷத்துல இந்த மகா கும்பமேளா கொண்டாடப்ப.
கட்டுக்கடங்காத கோடிக்கணக்கான மக்கள் இங்க வந்து குவியறதுக்கான காரணம், நம்ம வாழக்கூடிய வாழ்நாட்கள்ல நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை வர இந்த மகா கும்பமேளால குளிச்சு தம்ம பாவங்கள் எல்லாம் போக்கி முக்தி அடையணும்னு எல்லாருமே நம்பிக்கையோட வர்றாங்க. அந்த நம்பிக்கை கடவுள் எல்லாத்துக்கும் அனுபவிக்கணும்னு நான் வேண்டிக்கிறேங்க.